திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நாயனாருடைய குரு பூஜை தினத்தினை நாம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. எல்லாம் வல்ல சிவபெருமானை நாம் எளிதில் பற்ற முடியாது என்பதையெல்லாம் நன்கு உணர்த்தக்கூடிய இந்த நாயன்மார்களுடைய சரித்திரமானது நாமெல்லாம் எந்த நிலையிலே இருந்து இறைவனை வழிபாடு செய்கிறோம் என்பதை உணர்த்துகிறது. நாமெல்லாம் இந்த பிறவியிலே சிவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதுதான் இறுதியான வழிபாடாக அமையும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. நாம் வேதங்களை எல்லாம் நம்முடைய படிமுறைகளுக்கு தகுந்தாற் போல அந்தந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் அருளி செய்திருக்கிறார். வேதம் சமஸ்கிருதத்திலே அருளி செய்யப்பட்டது என்பதை இந்த நாள் வரை நம்மளால் மறுக்க முடியாது. ஆனால் நாம் எல்லாருமே சமஸ்கிருதத்தில் பேசுகிறோமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்ப இறைவன் அருளி செய்யப்பட்ட அந்த வேதத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்ளுவது? எந்த பக்குவ நிலையிலே நாமெல்லாம் அந்த வேதத்தை நாம் தெரிந்து கொள்வது? இதை ஆன்மாக்கள் எல்லாம் உய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் முதலாக கைலாயத்திலே சிவபெருமான் பார்வதிக்கு இந்த வேதத்தை உபதேசம் செய்தார். அதன் பிறகு சனகாதி முனிவர்களுக்கும் இறைவன் இந்த வேதத்தை அருளி செய்கிறார். அப்படி அந்த வேதத்தை உணர்த்துவதற்காக இறைவன் ஒரு வடிவம் தாங்கி அந்த தட்சிணாமூர்த்தி என்ற கோலத்திலே இருந்து அந்த முனிவர்களுக்கெல்லாம் அருளி செய்கிறார்.
அதே போல அந்த வேதங்களை எல்லாம் செவி வழியாக கேட்டுதான் இன்றைய வரைக்கும் அந்த வேதத்தை நாம் பாராயணம் செய்து வருகிறோம். ஆனால் அனைத்து உயிர்களும் உய்ய வேண்டும் என்பதற்காகவே இறைவன் இந்த 12 திருமுறைகளையும் அருளி செய்திருக்கிறார். உயர்ந்த மொழி தமிழ் மொழியே ஆகும். இந்த தமிழ் மொழியைத்தான் இறைவன் தேர்ந்தெடுத்து நமக்கு தமிழ் ஆகமமாக அருளி செய்திருக்கிறார். வேதம், ஆகமம் என்கின்ற இரண்டையும் இந்த தமிழிலே நமக்கு அருளி செய்திருக்கிறார் இறைவன். திருமூலருடைய 10ஆம் திருமுறையானது ஆகம செய்திகளை எல்லாம் நமக்கு தோத்திரமாகவும் சாத்திரமாகவும் அமைந்திருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இன்று ஆகமங்களை நாமெல்லாம் தேடி தேடி சென்று குருவின் மூலமாக உபதேசம் பெறுவது அவ்வளவு எளிதல்ல. மிக எளிமையாக ஆண்டுக்கு ஒரு பாடலாக திருமூல தேவ நாயனார் அவர்கள் நமக்கு 3000 பாடல்களை தந்தருளி இந்த ஆகம செய்திகளை அருளி செய்திருக்கிறார். இந்த ஆகமத்தினாலும் வேதத்தினாலும் அறிய முடியாத இறைவனை 63 நாயன்மார்கள் அவருடைய திருவடியை பற்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாயன்மார்களை நாம் துணை கொண்டோம் என்று சொன்னால் சிவபெருமானை நாம் எளிதில் பற்றிவிடலாம். அதற்காகத்தான் அந்த நாயன்மார்களுடைய குரு பூஜை தினத்திலே நாம் இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் சிந்தித்து நாயன்மார்களை வழிபட்டோம் என்று சொன்னால் இறைவன் நாயன்மார்களுக்கு அருளி செய்ததை விட பல மடங்கு நம்முடைய உள்ளத்தை பண்படுத்தி இந்த ஆன்மா அடைய வேண்டிய நோக்கத்தினை இறைவன் நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு தினமாக இன்றைய தினம் திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நாயனாருடைய குரு பூஜையை நாம் சிந்திப்பதற்கு முற்படுகின்றோம்.
சிவாய நம.
சேக்கிழார் பெருமான் இந்த நாயனாரை ஒரு 37 பாடல்களிலே அருமையாக தந்து நம்மை இந்த சிவநெறிக்கு அழைத்து செல்கிறார். முதலாவதாக இந்த நாயனார் அவதாரம் செய்த அந்த சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் நீர் நன்னாட்டு மேல் கானாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர். இன்றைய தினம் கானாட்டு முள்ளூர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். அந்த தலத்திற்கு அருகாமையிலேயே இருப்பதுதான் ஆதனூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். அந்த இடம் இந்த